மாப்பிள்ள, அந்த ECR flat இதை விட கொஞ்சம் சின்னது, இது நான் அங்கே போய் தங்கிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தாராளமாக தங்கிக்கலாமே. இல்லை மாமா, அது சின்னதுன்னு எனக்கும் தெரியும், ஏன் ஒத்தனுக்கு அது போதும், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஃப்ளாட்டில் தாராளமாக இருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கவிதாக்கு பக்கத்துலேயே ஒரு சப்போர்ட்டு ரொம்ப தேவையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாப்பிள்ள, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்போது கவிதா வரா. கிச்சா, நான் மறுபடியும் முன்ன மாதிரியே இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் உனக்கு புரியலையா? நல்லாவே புரிஞ்சுது கவிதா. அதனாலதான் என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். கிச்சா, நான் நேரடியாகவே கேட்குறேன், don't you love me anymore? என்ன கவிதா அப்படி கேட்டுட்டேன்? நம்மளது வந்து லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்சு மேரேஜ். ஆனா அந்த காதல் அப்படின்றது கல்யாணத்துக்கு அப்புறம்தான் ஆரம்பிச்சது. எல்லாம் சொல்லுவாங்க, every beginning has an end அப்படின்னு. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸப்ஷன் லவ் மட்டும்தான். அதுக்கு முடிவே கிடையாது கவிதா. அப்புறம் ஏன் கிச்சா என்னை விட்டு போறேன்ற? ஓ, எனக்கு புரியுறது கிச்சா, நான் வந்து பணம் தான் முக்கியம், அதுதான் பெருசு அப்படின்னு உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டேன். ஸோ அந்த கோபத்தை வச்சு நீ என்னை பழி வாங்குறியா? கவிதா, இன்னைக்கு கார்த்தால தாமா அவன் லாயர் ஃபோன் பண்ணாரு, இந்த டைவர்ஸ் ஏதோ அப்ரூவ் ஆயிடுத்து, அது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும்னு சொன்னாரு. டைவர்ஸ் ஆன பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதுன்னு ஏதாவது சட்ட சிக்கல் இருக்கா மாப்பிள்ளை? அப்படி ஏதாவது இருக்கா? அது சட்டமோ இல்லை சடங்குகளோ ரெண்டு பேரை சேர்த்து வைக்க முடியாது மாமா. காதல் மட்டுமே ரெண்டு பேரை பிணைக்கிற ஒரு சங்கிலி. கிச்சா, அப்ப அந்த காதல் உன்கிட்ட இருக்கு அப்படின்னும் போது ஏன் கிச்சா என்னை இப்படி பழி வாங்குற? கவிதா, என்ன பேசுற? நான் உன்னை பழி வாங்குறதா? உனக்கு ஏதாவது கஷ்டம்னா, இப்போ நீ அமெரிக்காலேருந்து திரும்பி வந்திருக்கிய, உன்னுடைய அந்த டிசப்பாயின்மெண்ட், ஃபெயிலியர், இதெல்லாம் உன்னை எந்த அளவுக்கு வேதனைப்படுத்துறதுன்னு அப்படின்னு எனக்கு தெரியும் கவிதா. நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். அப்புறம் ஏன் கிச்சா என்னை தவிக்க விட்டுட்டு இப்படி போற? ஒருவேளை அந்த கோபத்தினால உன்னுடைய காதல் காணாம போயிடுச்சோ? இல்லை காதலை பத்தி நீ சொன்னதெல்லாம் வெறும் வாய்ஜாலம் தானா? அப்படி இல்லை கவிதா, நிஜமாகவே அந்த காதல் அப்படின்றது எனக்கு இருக்கிறதுனால தான் நான் இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்றேன். See, you can depend on me for anything and everything except being a husband. அதுதான் ஏன்னு கேட்கிறேன் கிச்சா, எனக்கு புரியல.
மாப்பிள்ள, சத்தியமா எனக்கும் ஒண்ணுமே புரியல மாப்பிள்ள. இன்னும் அவ மேல அந்த பாசம்லாம் இருக்குன்றீங்க, அவ வேதனைப்படுறத பார்த்து நீங்க ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கச்சே அவளே பாவம் நொந்து போய் வந்திருக்கா, அவளை இன்னும் நோகடிக்கிற மாதிரி நீங்க அவளை தனியா விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொன்னா, இப்பதான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பூஜை ரூமுக்கு போயிட்டு அந்த பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன். சந்தோஷம்லாம் ரொம்ப நாள் நிலைக்காதுன்னு சொல்வா. ஆனா என் விஷயத்துல ஒரு நிமிஷம் கூட அது நிலைக்கல பாருங்களேன். அது அப்படி இல்லை மாமா. எது உண்மையான சந்தோஷம் அப்படின்னு நம்ம சரியா புரிஞ்சிக்க மாட்டேன்றோம். அதனால தான் வந்து அந்த சந்தோஷம் நிலைக்காம போயிடுதுன்னு நினைக்கிறோம். கவிதா கேட்டுக்கம்மா, இப்போ அது புரியுறதா உனக்கு? எது சந்தோஷம் அப்படின்னு உனக்கு அன்னைக்கு புரியல. அதனால தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஐயோ மாமா அதை பாருங்க, நான் வந்து அவளை குத்தி காமிக்கிறேன்னோ அப்படிலாம் இல்லை. என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன் நான். கிச்சா, நான் நேரடியாவே கேட்கிறேன், என்னோட வாழறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? ஏன்? உன் காதல் உண்மை அப்படின்னு சொன்னா நீ இங்கிருந்து போகக்கூடாது கிச்சா. கவிதா, உனக்கு காதல்னா என்னன்னு புரியல. இன்னும் நான் உன்னை காதலிச்சுட்டு தான் இருக்கேன், என்னைக்கும் காதலிச்சுட்டு தான் இருப்பேன். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் if you continue together, நீ உன்னை மறந்து I love யூன்னு என்னை பார்த்து சொல்லிட்ட அப்படின்னா அதை விட அந்த காதலுக்கு ஒரு இன்சல்ட் வேற எதுவுமே இருக்க முடியாது கவிதா. ஏன்னா காதல் பெருசு இல்லை அப்படின்ட்டு நீ போன கரியர் தான் முக்கியம் அப்படின்னு. என் காதல் அது அப்படியே தான் இருக்கு. ஆனா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு பேர் காதல் கிடையாது. அப்போ நீ இந்த மாதிரி ஏதாவது என்னைக்காவது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, என் காதலுக்கு அது ஒரு பெரிய அசிங்கமா நான் நினைக்கிறேன். அதை என்னால தாங்கிக்க முடியாது கவிதா. Try to understand. மாப்பிள்ள, நான் ஒன்னே ஒன்று கேட்கவா? தாராளமா கேளுங்க மாமா. இல்ல, இப்போ நீங்க சொல்ற மாதிரி காதலிக்க வேணாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வேண்டாம். இப்போ நீங்களும் நானும் ஒரு வருஷமா ஒரே வீட்டில் இல்லையா, அந்த மாதிரி கவிதாவும் இருந்துட்டு போட்டோமே, ஒரு பேயிங் கெஸ்ட் மாதிரி நினச்சிக்கோங்களேன். ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மறுபடியும் வந்து ரூம்மேட்ஸாக இருக்காங்க, அப்படி எடுத்துட்டு போகலாமே மாப்பிள்ள. உங்களை யாரும் கம்பல் பண்ணலையே. கரெக்டு மாமா. ஆனால் சிக்கல் என்ன தெரியுமா? இன்னைக்கு ட்ரம்ப் பிரசிடென்டா வந்திருக்காரு, அதனால அந்த புதுசா சட்டம்லாம் கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு திரும்பி வந்துட்டா, நாளைக்கே வேற யாராவது ஒரு பிரசிடென்ட் வந்து இந்த சட்டத்தெல்லாம் வித்ரா பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா இவ திரும்பி போயிடுவாளோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா? பயம் அப்படின்னு சொல்லாட்டாலும் ஒரு சின்ன ஒரு அவநம்பிக்கை. அத்தோட சேர்ந்த ரெண்டு பேர் வந்து ஒன்னா இருக்கிறது அப்படின்னு சரி வருமா மாமா? மாப்பிள்ளை இப்போ நான் கூட தான் இருக்கேன், வயசாகி போயிடுத்து, என்னைக்கு இருந்தாலும் நானும் போக வேண்டியவன் தானே. அது இயற்கை மாமா, அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பெரியவங்க தான் போனோம், வயசானவங்க தான் போனோன்ற சட்டம்லாம் கிடையாது. யார் ஒன்னா எப்போ ஒன்னா போகலாம். என்னைக்கு அவன் வான்னு கூப்பிடுறானோ அன்னைக்கு போக வேண்டியது தான். அது கடவுள் செயல். மனுஷனோட செயல்னால ஒருத்தர் போவாங்க வருவாங்க வருவாங்க போவாங்க அப்படின்னா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் கூட வந்து ட்ரூவா இருக்காது மாமா. இப்போ உங்க பொண்ணு அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தப்பா கூட தோணலாம், நீங்க என் மேல கோவப்படலாம். ஆனா போக போக உங்களுக்கு அதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இல்லை மாப்பிள்ளை, எனக்கு நல்லா புரியுறது. நாம பண்ண தப்புக்கான பலனை நாம தான் அனுபவிக்கணும். சரி வரேன், ஹெல்ப் பண்றேன் உங்க திங்ஸ் எல்லாம் ஈசிஆர் ஃபிளாட்டுக்கு கொண்டு போறதுக்கு. கவிதா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொல்ல போனா இதுதான் வந்து லைஃப்ல கடைசி வரைக்கும் வரக்கூடிய உறவு. இப்போ பெத்தவங்கெல்லாம் உங்களுடைய ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் வருவோம், அப்புறம் நாங்க போயிடுவோம். அதே மாதிரி உங்க பசங்க அவங்களுடைய ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நீங்க போவீங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் if God willing கடைசி வரைக்கும் ஒன்னா பயணம் பண்ணக்கூடியது அப்படின்னா அந்த கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவு தான்மா. ஆனா அதனுடைய அந்த அருமை தெரியாம நினைச்சா உடனே இப்போ டிவோர்ஸ் அப்படின்னு போயிடுறோம். ஆனா பெத்தவங்களையோ அண்ணன் தம்பியையோ மற்ற உறவுகளையோ இந்த மாதிரிலாம் ரத்து பண்ண முடியாது. மாப்பிள்ளையை நான் தடுத்து நிறுத்த முடியாது. பெத்த பொண்ணையே அன்னைக்கு தடுத்து நிறுத்த முடியல, அப்புறம் தானே நான் வந்து மாப்பிள்ளைய இன்னைக்கு டிவோர்ஸ் வேற அப்ரூவ் ஆயிடுதுன்னு சொன்னா இனிமே அதை மாப்பிள்ளைன்னு கூட லீகலா சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அவரை நான் எப்படிமா தடுத்து நிறுத்த முடியும்? ஆனா பெத்த கடமைக்கு கடைசி காலம் வரைக்கும் உன்னோட இருப்பம்மா. அது என்னோட கடைசி காலம். அதுக்கப்புறம் அது ஆண்டவன் விட்ட வழி, நான் என்ன சொல்ல முடியும்? ரைட், இத்தோட வந்து அந்த கவிதா கிச்சா மாமனார் போர்ஷன் முடிவடைகின்றது. அப்படியே கட் பண்ணிட்டு நேரா பிரீத்தி கிருஷ்ணா வீட்டுக்கு போறோம். அதனால சார் திடீர்னு வந்து you both are in love அப்படின்றீங்க.
அன்னைக்கு நாடானா கிருஷ்ணா வந்து அது காதலே கிடையாதுன்னு இன்சல்ட் பண்ணா, நீங்க வந்து காதல்னா உனக்கு என்ன தெரியுமா, உங்களுக்கெல்லாம் காதல்னா தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு திடீர்னு எங்கேருந்தோ கண்டுபிடிச்ச மாதிரி you both are in love. இப்போ நீ வந்து அந்த ஆன்சைட் ஆஃபர் வேணான்னு சொன்ன, அது நல்ல ஆஃபர், உனக்கே தெரியும், நல்ல சம்பளம் அண்டு அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய சான்ஸ் எல்லாம் இருக்கு. நீயும் ஆசைப்பட்ட ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு வேணான்னு சொன்னேன். காரணம் என்னன்னா, கிருஷ்ணா அவன் வந்து ஆன்சைட் போகணும்னு ஆசைப்பட்டான். இது கிடைச்சதுன்னா அவன் சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு தான் நான் போல அந்த ஆஃபரை வந்து நீங்க கிருஷ்ணாவுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா கிருஷ்ணா ஏன் வேணான்னு சொன்னான் தெரியுமா? இங்கேயாவது ஒரே ஆஃபீஸில் ஒன்னா ஒர்க் பண்றோம், ஆனா நான் இங்கேருந்து கிளம்பி ஆன்சைட் அப்படின்னு போயிட்டேன்னா பிரீத்தியால என்னை பார்க்க கூட முடியாது. நான் இங்கேருந்து போயிட்டேன்னா அவ மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவன் அந்த ஆஃபர் வேணாம் அப்படின்னு சொன்னான். இப்ப பாரு, அவன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக உன்னுடைய எதிர்காலத்தையே நீ தூக்கி போட்ட. நீ கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவனுடைய எதிர்காலத்தை அவன் தூக்கி போட்டான். இதுதான் உண்மையான காதல். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பூ பூக்கிறத யாராலையும் பார்க்க முடியாது, எப்ப வரும்னு தெரியாம வருது இல்லையா, அதுதான் காதல் அப்படின்னு. காதல் அப்படின்னா நீ எனக்கு என்ன பண்ணுவ, நான் உனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரெசிப்ரோக்கல் பேசிஸ் கிடையாது. நீ எனக்கு செஞ்சாலும் செய்யாட்டாலும் நான் உனக்கு செஞ்சிட்டு இருப்பேன், ஏன்னா எனக்கு உன் மேல காதல்னு நினைக்கிறோம் பார், அதுதான் உண்மையான காதல். அது உங்களை அறியாம இப்ப அந்த மொட்டு மலர்ந்து விட்டது. அப்போ ஒரு அண்ணனா இது என்னோட கடமை இல்லையா, அதைத்தான் நான் சொன்னேன், உங்க அப்பா கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு. இப்போ பிரீத்தி அது எல்லாம் புரியறது அவளுக்கு, ஒரு மாதிரி வெக்கமா சந்தோஷப்பட்டுட்டு, சார் நான் உங்களை ஒன்னே ஒன்று கேட்கலாமா? தாராளமா கேளுமா. இல்லை, இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் இது அரேஞ்சு மேரேஜ்னு சொல்றதா இல்லை லவ் மேரேஜ்னு சொல்றதா? <laughs> அது நீங்க எப்படி ஒன்னா சொல்லிக்கங்கம்மா. சிக்கலை என்னன்னா, கல்யாணம் எப்படி பண்றது, எங்க பண்றது, இதுலதான் இன்னைக்கு எல்லாரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குமே தவிர அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி யாருமே கவலைப்படுறது கிடையாது. இன்னைக்கு லவ் அப்படின்றது அந்த கல்யாணம் வரைக்கும் தான். எப்படியாவது ஒருத்தர் ஒருத்தர் கன்வின்ஸ் பண்ணணும், நம்ப வைக்கணும், இல்லை ஏமாத்தணும், நம்ம இல்லாததெல்லாம் இருக்கிறதா காமிக்கணும், இருக்கிறத இல்லாததா காமிக்கணும்.
ப்ரப்போசல் ப்ரப்போசல்னு இன்னைக்கெல்லாம் சொல்றீங்களே, ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த I love யூன்னு சொல்றது தான் ப்ரப்போசல். ஆனால் இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிடுறது. சாரி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்கறது ப்ரப்போசலா. இப்போ இந்த காதல் அப்படின்றதெல்லாம் வந்து அதெல்லாம் தனிப்பட்ட மனிதர்களது உரிமை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இந்த நடு ரோட்டில் முட்டி போட்டுக்கின்னு கையில் ஒரு மோதிரத்தை ஏற்றுக்கின்னு நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பாயா அப்படின்னு ஒரு 100 பேர் முன்னாடி கேட்கறது, இதுதான் வந்து அந்த காதலுடைய புனிதமா, இல்லை இதுதான் வந்து காதல் தனிப்பட்ட உரிமை இல்லை தனிப்பட்ட உணர்வு அப்படின்னு சொல்றதா? சுத்தமாக காதலையே வந்து கன்றாவை ஆக்கி போட்டாங்க இன்னைக்கு. அதனால தான் சொல்றேன், அது எப்படி வேணா கல்யாணம் பண்ணிக்கங்க, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே எனக்கெல்லாம் வேலை இருக்காதுமா. அதனால இந்த அட்வைஸை இதோடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இப்போ இந்த கிளைமேக்ஸை பார்த்த பிறகு நண்பர்களுடைய நிறைய கேள்விகள் ஆர் நான் முன்னாடி எழுப்பியிருந்த கேள்விகள், அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய பர்ஸ்பெக்டிவ்ல நான் இந்த பதிலை சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இதுக்கு முந்தின எபிசோடில் அந்த கவிதா ஏன் திரும்பி வரா அப்படின்ற கேள்விக்கு நிறைய பதில் சொல்லியிருந்தாங்க. ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது கேஎம்பி கூட அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக இந்த கதை, இந்த வசனங்கள் எதுவுமே வந்து நான் இப்போ எழுதினது இல்லைங்க. 2016 ஆரம்ப காலகட்டத்தில் நான் எழுதினது. அப்போ எழுதினது டைலாக் தான் இது. இன்ஃபேக்ட் அந்த காலகட்டத்தில் ஃபேஸ்புக்லேயும் இந்த போர்ஷனை நான் போட்டிருந்தேன். அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்டெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சம்வேர் இன் ஜூலை ஆகஸ்ட்லன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இதை வந்து ஒரு குறும்படமாக ஷூட்டும் பண்ணியிருந்தேன். டப்பிங் பண்ண முடியல. நண்பர்களுடைய முக்கியமான சந்தேகம், கண்ணெதிர்க்க நம்மளை ஒருத்தர் சீட் பண்ணாருன்னு பார்த்த பிறகும் அந்த காதல் இருக்குமா அப்படின்னா இருக்கணும். ஆனால் அவங்க மறுபடியும் நம்மளோட வந்து சேர்ந்தாங்கன்னா அது நம்மளோட காதலை அசிங்கப்படுத்துகிற மாதிரி. காதல் தான் ரொம்ப பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அதை வந்து ஒருத்தர் அசிங்கப்படுத்துறாருன்னும் போது ஆஹா, அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஸோ எனக்கு ஒன்றும் உன் மேலே லவ் இருக்கு, உனக்கு என்ன உதவி வேணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். ஆனால் அது வந்து அந்த காதலை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. அண்டு மறுபடியும் நீ வந்து காதல்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்க முடியாது. நண்பர்கள் நிறைய பேர் சொன்னது கரெக்டு தான். ஒருத்தர் சீட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் வந்து நம்ம அவங்களோட சேர்ந்து இருக்க முடியாது. ஆனால் காதல் போயிடுச்சின்னு மட்டும் சொல்லக்கூடாது. அதுதான் நான் சொல்றது. ஏன்னா அந்த காதலுக்கு அவமரியாதை அந்த ஆஸ்பெக்டில் தான் பார்க்கணுமே தவிர அந்த அவன் மேலே காதல் போயிடுச்சு அதனால அடிடா அவளை, கொல்றா அவளை, வெட்டுறா அவளை அப்படின்னு போகக்கூடாது. அப்படி போனோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த காதல் பொய்ன்னு அர்த்தம். அந்த அம்மாவுடைய இதயம் கீழே விழும்போதும் மகனே தடுக்கி ஊந்துட்டியாடா, அடிபட்டுச்சா அப்படின்னு கேட்டது பாருங்க. அதை இங்கே லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். அந்த மாதிரி இது வந்து இந்த இடத்துல Krishna Preethi they both are in love அப்படின்றத வந்து அவங்க அண்ணா கண்டுபிடிச்சார். எல்லா இடத்துலையும் வந்து அது கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்னுடைய நண்பரை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அவரை தான் சொல்றாரு. அவங்களுக்கு வந்து வேற யாரும்லாம் வந்து கண்டே பிடிக்கல. நகால்னு வந்து எவ்வளோ பைசா இருக்குது, வீடு பார்க்கணும், கொடை கூலி கொடுக்கணும், இவ்வளோ தான் அவர் பேசினார். அண்டு அவங்களுக்குள்ள ஒரு பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருந்தது. அதனால அந்த வார்த்தைகள் சோ கால்டு ப்ரப்போசல் அப்படின்றது வந்து ரிடண்டன்ட். அதுதான் நான் சொல்வேன். அது எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லலாம். கோடியில் ஆர் மேபி 10 கோடியில் 100 கோடியில் ஒருத்தருக்கு ஒன்றா நடக்கலாம். I love you அப்படின்ற வார்த்தையே தேவையில்லாமல் ரெண்டு பேர் வந்து நாம தான் அப்படின்னு ஒன்று சேருவது. அதனால சார் அப்போ இனிமேல் யாருக்குமே I love you சொல்லக்கூடாதா, அவங்களுக்கா புரியுமா அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. இதயம் முரளி மாதிரி கடைசி வரைக்கும் ரோஜா பூ வச்சுக்கினே தான் அலையணும். சரி நண்பர்களே, இந்த Love Ver 3.0 முடிந்தது. அடுத்தது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. விரைவிலேயே அதுக்கான ஷெட்யூலை நான் அறிவிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.